ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21. பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 11. அனேன யாச்சமானேன சத்ருணா வடுரூபிணா சர்வஸ்வம் நோ ஹிருதம் பர்துர் இன்யஸ்த தண்டஸ்ய பர்ஹிசி. டிரான்ஸ்லேஷன். நமது எஜமானரான பலி மகாராஜா யாகத்தை நிறைவேற்ற வேண்டிய நிலையில் இருப்பதால் தண்டிக்கும் சக்தியை கைவிட்டு விட்டார். நமது நிரந்தர எதிரியான விஷ்ணு இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு பிரம்மச்சாரி யாசகராக உடையணிந்து அவரது உடைமைகள் அனைத்தையும் பறித்து கொண்டு விட்டார். பதம் 12. சத்யவிரதஸ்ய சததம் தீக்ஷிதஸ்ய விசேதச நான்ருதம் பாஷிதும் சக்கியம் பிரம்மன்யஸ்ய தயாவதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சத்யவிரதஸ்ய சத்தியத்தில் உறுதியானவரான பலிமகாராஜனின், சததம் எப்போதும், தீக்ஷிதஸ்ய யாகம் செய்வதை துவங்கியுள்ள அவரது, விசேஷத குறிப்பாக, ந இல்லை, அன்றுதம் பொய், பாஷிதும் சக்கியம் பேச முடியும், பிரம்மன்யஸ்ய பிராமண பண்பாட்டிடம் அல்லது பிராமணரிடம், தயாவத எப்போதும் அன்பாக இருப்பவரின். டிரான்ஸ்லேஷன். நமது தலைவரான பலி மகாராஜா எப்போதும் சத்தியத்தில் உறுதி கொண்டவர் ஆவார். யாகம் செய்வதை அவர் துவங்கி இருப்பதால் முக்கியமாக தற்போது இது முற்றிலும் உண்மையானதாகும். பிராமணர்களிடம் அவர் எப்போதும் அன்பும் கருணையும் கொண்டவர். மேலும் எந்த சமயத்திலும் அவரால் பொய் பேச முடியாது. பதம் 13. தஸ்மாதஸ்ய வதோ தர்மோ பர்துஹு சுஷ்ரூஷணம் ச ந இதி ஆயுதானே ஜக்ருஹூர் பலேர் அனுச்சரண ஆசுரா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மாத் ஆகவே, அஷ்ய இந்த பிரம்மச்சாரி வாமனரை, வத வதம் செய்வது, தர்ம நமது கடமையாகும், பர்து நமது தலைவரின், சுஷ்ரூஷணாம் ச மேலும் இதுவே சேவை செய்வதற்கான வழி. ந நமது இத்தி இவ்வாறாக ஆயுதானி எல்லா வகையான ஆயுதங்களையும் ஜக்ருஹு அவர்கள் கையில் எடுத்தனர். பலே பலிமகாராஜனின் அனுச்சர ஆதரவாளர்களான அசுரா அசுரர்கள் அனைவரும். டிரான்ஸ்லேஷன். ஆகவே பகவான் விஷ்ணுவாகிய இந்த வாமன தேவரை கொன்று விடுவது நமது கடமையாகும். இது நமது மத கொள்கையும் நம் தலைவருக்கு சேவை செய்வதற்குரிய ஒரு வழியும் ஆகும். இப்படி முடிவை எடுத்த பின் பலி மகாராஜனின் ஆதரவாளர்களான அசுரர்கள் வாமன தேவரை கொல்லும் நோக்கத்துடன் அவர்களுடைய பல்வேறு ஆயுதங்களை கையில் எடுத்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலி மகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.